இரண்டு செயல்கள் நம்மை பின்தொடர்ந்து வரும். ஒன்று ரிஸ்க்கு, இரண்டாவது மரணம். ரிஸ்க்குங்கிறது உங்களுடைய பணம், உங்களுடைய சொத்து, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய வீடு, உங்களுடைய லைஃப் பார்ட்னர், இன்னும் அல்லாஹ் தாலாவால் நமக்கு கொடுக்கப்பட்ட எல்லா வாழ்வாதாரங்களும் ரிஸ்க்கு தான். அது விதியில் என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அது நம்மை அவசியம் வந்து சேரும். அதுவரை நமக்கு மரணம் வராது, மவுத்து வராது. இரண்டாவதாக மவுத்து. மவுத்துங்கிறது நம்ம எங்கே போய் ஓடி ஒளிஞ்சாலும் சரி, ஏதாவது செய்து கொண்டு இருந்தாலும் சரி, அவசியம் நமக்கு மரணம் வரும் நேரத்தில் அவசியம் வந்தே தீரும். அல்லாவால் படைக்கப்பட்ட எல்லாருக்கும் ஒரு நாள் அவசியம் மரணம் வந்தே தீரும், மவுத்து வந்தே தீரும். அந்த மவுத்து நல்லபடியாக இருக்கிறதுக்கும் மவுத்துக்கு அப்புறம் உள்ள வாழ்க்கையும் அழகாக இருப்பதற்காக நாம் அல்லாவுடைய வேத புத்தகமான திருக்குரானை படி பின்பற்றணும். நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத் வழிமுறையை படி நடந்தால் இவ்வுலகமும் மறு உலகமும் நமக்கு அழகுபட இருக்கும். ரிஸ்கை பற்றி கவலைப்படாதீங்க, மௌத்தை பற்றி பயப்படாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.